சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை யாரும் மதிக்கவில்லை. குறிப்பாக தென் மாவட்ட நிர்வாகிகள் திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது காதில் விழுந்துவிட்டதன் காரணமாக கடும் கோபத்தில் தென் மாவட்ட நிர்வாகிகளை அழைத்துள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்காமல் அங்கு யாரும் செல்லவில்லை. இதனால் தற்பொழுது முன்னாள் அமைச்சர்களை உடனடியாக ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பெரிதளவில் மதிக்காமல் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தற்பொழுது தொண்டர்களும் எடப்பாடியை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் இதற்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீங்கள் மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்கள் கிடையாது, அவர்களது ஆளுமை உங்களிடம் கிடையாது, நீங்கள் சுயநலவாதி என்றும் தொடர்ச்சியாக 8 முறை தோல்வியை கண்ட உங்களால் என்ன சாதனை செய்ய முடியும்? அது மட்டுமல்ல, கட்சியை ஒருங்கிணைக்க முடியாமல் உங்களது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் உங்களுக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கே தவிர அதிமுகவின் வெற்றிக்கு ஒருபோதும் சாதகமாக இல்லை என்றும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்ட நிர்வாகிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக மட்டும்தான் RP Udhayakumar அவர்களை துணைத் தலைவர் பதவியை கொடுத்தார். ஆனால் அந்த இடம் நிச்சயம் ஓபிஎஸ்ஸிற்கு மட்டும்தான் பொருந்தும். தென் மாவட்டம் முழுவதும் ஓபிஎஸ் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். RP உதயகுமாருக்கும் அதே நிலைமைதான். கட்சியிலிருந்து நிச்சயம் அவரை ஓரம் கட்டும் வரை அவர் அதிமுகவில் எந்த ஒரு பொறுப்பிலும் வகித்தாலும் தென் மாவட்ட ஊருக்குள் வர முடியாது, வந்தால் விரட்டியடிப்போம் என்பதற்கேற்ப அப்பகுதி மக்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால் கடும் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலை சந்திக்க முடியும், வலிமையாக இல்லாத ஒருவர் எப்படி தேர்தலை சந்திக்க முடியும், அவரால் யாரையும் தூக்க முடியாது, தூக்கினால் கட்சிக்கு ஆபத்து, அவருக்கு ஆபத்து என்பதும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே தெரிவித்து விட்டார்கள். அதிமுகவில் உள்ள பல மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இல்லை. அரசுக்கு எதிரான மனநிலை இருந்தும் கூட பல மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பக்கம் இல்லை. சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் தென் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் திமுகவுடன் தொடர்பில் இருப்பதாக புகார் வந்துள்ளதன் குறிப்பாக திருச்சியில் உள்ளவர்கள் அமைச்சர்களுடன் தொடர்பில் இருப்பதையும் தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கிறது நமக்கு கிடைத்த செய்தி. இது அதிமுகவிற்கு செய்த துரோகமா என்று பார்த்தால் எடப்பாடி மீது இருக்கக்கூடிய கோபந்தானே தவிர அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைய வேண்டும், இல்லை என்றால் அவர்களது குடும்பத்தை யார் பார்த்து கொள்வது? தற்பொழுது நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் திமுகவில் இணைவதை தவிர வேறு வழியில்லை என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் திமுகவிற்கு தாவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.